Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு DHS department இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு 6 விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி அண்ட் குவாலிஃபிகேஷன் வேரி ஆகுது. மினிமம் பார்த்தீங்கன்னா 8th முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, 10th முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்கன்னு சொல்லி எல்லா கேட்டகரிக்கும் சூட் ஆகிற மாதிரியான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மினிமம் 19,800 மேக்ஸிமம் 40,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. எல்லாரும் ஃப்ரீயாகவே ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் இல்லை. லாஸ்ட் டேட் டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. Male and female eligible. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலமாக உங்களை விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷனில் உங்களுக்கு பேஜ் 1, பேஜ் 2ன்னு சொல்லி 2 பேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்ன பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே போஸ்ட்டு நேம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து அப்ளிகண்ட்டோட பெயர், அடுத்து அப்ளிகண்ட்டோட அப்பா பெயர், அடுத்து மெரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் மேரிடா அன்மேரிடாங்கிறத எஸ் ஆர் நோன்னு சொல்லி ஃபில் பண்ணிக்கிங்க. அடுத்து உங்களோட ஸ்பாஸ் நேம் கொடுத்துக்கணும், date of birth, age, community, email ID, உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், மேலா ஃபீமேலா இல்லை அதர் கேட்டகரியா அப்படிங்கிறத கரெக்டாக டிக் பண்ணிடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், கம்யூனிகேஷன் அட்ரஸ் எல்லாமே door number, street name, taluk, district, பின்கோடுன்னு சொல்லி டீட்டெயில்டு அட்ரஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி பர்மனெண்ட் அட்ரஸும் பார்த்தீங்கன்னா door number, street number, taluk name, district, pincode எல்லாமே கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ், செகண்ட் பேஜ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜ். இதில் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. ஸோ அட்ரஸ் ப்ரூஃப்க்கான ஆப்ஷன்ஸ், அதாவது நீங்கள் ஓட்டர் ஐடி அதே மாதிரி ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ப்ரூஃப்க்காக சம் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் ஓட்டர் ஐடியோ, ஆதார் கார்டோ, ரேஷன் கார்டோ, பாஸ்போர்ட்டோ, டிரைவிங் லைசன்ஸோ ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணலாம். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்க்கு டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். அடுத்து உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்கீங்கன்னா எந்த என்ன பேசிஸில் ப்ரிஃபரன்ஸ் கேட்குறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிரான்ஸ்ஜெண்டரா அல்லது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளியா, டெஸ்டிடியூட் விடோடா, டெசர்டட் உமனா, எக்ஸ் சர்வீஸ்மேனா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது கேட்டகிரியில் சூட் ஆகுறீங்க அப்படின்னா அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எதுவுமே டிக் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. எஸ்ன்னு சொல்லி ஏதாவது இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு இல்லை டிஃப்ரெண்ட் ஏபிள்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு இப்போ ஃபைல் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும், அதாவது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் படிக்க, எழுத, பேச தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், அதர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் இப்போ தமிழ் உங்களுக்கு எழுத, படிக்க, பேச தெரியும் அப்படின்னா 3 பாக்ஸுமே நீங்கள் டிக் பண்ணணும். இங்கிலீஷ் வந்து எழுத தெரியும், படிக்க தெரியும், பேச தெரியும் அப்படின்னா ஸோ 3 பாக்ஸுமே நீங்கள் டிக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது லாங்குவேஜ் தெரியும்னா அதையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ண டீட்டெயில்ஸ், அதே மாதிரி 10th, 12th அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இங்கே அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதோட ப்ரூஃப் எல்லாமே இங்கே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், யூஜி டிகிரி இந்த மாதிரி முடிச்சிருக்குன்னா அதை இங்கே ஃபில் பண்ணணும். எந்த இன்ஸ்டியூஷனில் படிச்சிங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, மேக்ஸிமம் மார்க்ஸ் என்ன, மார்க்ஸ் ஆப்டைன்ட் என்ன, அதே மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் என்ன எல்லாமே கொடுத்துட்டு அந்த எக்ஸிகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான ப்ரூஃப், அதாவது நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கேன்னா அந்த கோர்ஸ்க்கான டாக்குமெண்ட்ஸ், யூஜி டிகிரி முடிச்சிருக்கேன்னா அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்து பிஜி டிகிரி முடிச்சிருக்கேன்னா அதோட டீட்டெயில்ஸ், எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, மார்க் எவ்வளோ, பர்சன்டேஜ் எவ்வளோ, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணணும். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் அதுக்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அதுக்குமே ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். இதெல்லாமே முடிச்சுட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் டிக்ளரேஷனில். இதை கொடுத்துட்டு இங்கே வெரிஃபிகேஷன் கோட் கொடுத்துருக்காங்க. அந்த கோடை இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேசிஸில் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 11 மந்த்ஸ் இதோட ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக தேசிய ஊரக நலத்திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 9ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் கேட்டகரியில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு 40 வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன்ஸ் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், 2 months course வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட்டான 2 வீலர் வச்சுருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், டிரைவிங்கில் உங்களுக்கு டிரைவிங் பண்ணுற எபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 19,800 ரூபாய் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டிபி ஹெல்த் விசிட்டரில் 2 வேக்கன்சிஸ், 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும் அல்லது நீங்கள் 10th முடிச்சுட்டு 12th முடிச்சிருக்கணும். அதோட உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மல்டிபர்பஸ் ஒர்க்கராகவோ அல்லது LHVஏவோ அல்லது ANMஓவோ அல்லது ஹெல்த் ஒர்க்கராகவோ நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லது டியூபர்க்ளோசிஸ் ஹெல்த் விசிட்டர்ஸ் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும், 2 months course பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 19,800 ரூபா பர் மந்த்துக்கு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடரில் 2 வேக்கன்சிஸ் இருக்குது. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு டிப்ளமோவில் டிஜிஎன்எம்மோ அல்லது பிஎஸ்சி நர்சிங்கோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் உங்களுக்கு பர் மந்த்துக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் BPM யூனிட்டில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். 1 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் கிராஜுவேட் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அல்லது ஏதாச்சும் ஒரு graduation arts, science, BE, BTech, BCom இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. 13,500 ரூபாய் பர் மந்த்துக்கு சேலரி இருக்கும். அடுத்து கிளீனரில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது ஃபெயில்னாலும் எலிஜிபிள் தான். 8th standard pass அல்லது ஃபெயில் நீங்கள் எலிஜிபிள். தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8,500 ரூபாய் பர் மந்த்துக்கு சேலரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மேனேஜர் போஸ்ட்டு 1 வேக்கன்சிஸ், 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் MBBSஓ அல்லது டென்டல் அல்லது ஆயுஷ் அல்லது நர்சிங் அல்லது ஏதாவது கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது life and or social science இது ரிலேட்டடாக படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனோ அல்லது ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டோ முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2 இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் பர் மந்த்துக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட்டோ SSLC certificate அல்லது HSC certificate தரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா education qualification certificate, residency proof, no objection certificate, experience certificate, வேறு ஏதாவது ஸ்பெஷல் ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லேயும் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.